My dear students, welcome back to Nurses Profile channel. நம்ம எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்த பாராமெடிக்கல் டிகிரி கோர்சஸோட ரவுண்டு த்ரீ கவுன்சிலிங், அதாவது மாப்பப் கவுன்சிலிங்கோட ஷெடியூல் நமக்கு வெப்சைட்டில் வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ நல்ல வேளை நம்மளை ரொம்ப நாள் காக்க வைக்காமல் இப்போவே நமக்கு வந்து ஷெடியூல் ரிலீஸ் பண்ணது ஒரு நல்ல விஷயம் தான். ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் இதுக்காக என்ன செஞ்சுட்டு இருந்தாங்க அப்படின்னா வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ இது வந்து அலைடு ஹெல்த் கேர் டிகிரி கோர்சஸ்க்கான re allotment and allotment. Government seats in government காலேஜில் நீங்கள் வந்து ரீ அலாட்மெண்ட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி government quota seats in self financing காலேஜில் புதுசாக அலாட்மெண்ட் பண்ணிக்கலாம். ஸோ நமக்கான கவுன்சிலிங் என்றைக்கு ஸ்டார்ட் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலாம் தேதி, அதாவது நாளைக்கு நமக்கான கவுன்சிலிங் வந்து தொடங்குது. ரெஜிஸ்ட்ரேஷன் அண்ட் பேமெண்ட் வந்து இருபத்தி நாலாம் தேதியும் இருபத்தி ஐந்தாம் தேதியும் நடக்குது. ஸோ எல்லாருமே கண்டிப்பாக ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும். ஆல்ரெடி ஃபஸ்ட் அண்ட் செகண்ட் ரவுண்டில் நீங்கள் பே பண்ணியிருந்தீங்கன்னா பே பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஃபஸ்ட் அண்ட் செகண்ட் ரவுண்டில் நீங்கள் பே பண்ணலை, இது வரைக்கும் நான் பார்ட்டிசிபேட் பண்ணலை அப்படின்னா பேமெண்ட் பண்ணணும். மற்றபடி எல்லாருமே மஸ்ட் என்ன செய்யணும் அப்படின்னா ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும். ரெஜிஸ்ட்ரேஷன்னா வேறு ஒன்றும் இல்லை, லாகின் அண்ட் பாஸ்வேர்டு ஐடி போட்டு ஓப்பன் பண்ணணும். சாய்ஸ் ஃபில்லிங் அண்ட் லாக்கிங் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு இருபத்தி ஏழாம் தேதி வரை டைம் கொடுத்துருக்காங்க. ரிசல்ட் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்பதாம் தேதி ரிலீஸ் பண்ணுறாங்க. காலேஜில் ஜாயின் பண்ணுறதுக்கான டேட் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் கொடுத்துருந்தாங்க கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லாமே ரொம்ப ஃபாஸ்ட்டாக நடக்குது. யார் யார் கலந்துக்கலான்னு பார்த்தீங்கன்னா இரநூறாவது கட் ஆஃப்லேருந்து எழுபத்தி ஒன்பதாவது கட் ஆஃப் வரைக்கும் உள்ள மாணவர்கள், அறுபதாயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி ஆறாவது ரேங்க் வரைக்கும் உள்ள எல்லாருமே வந்து கலந்துக்கலாம். ஸோ கவுன்சிலிங்கில் பார்ட்டிசிபேட் பண்ணணும்னா டூ ஃபிஃப்டி ருபீஸ் பே பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. இது ஆல்ரெடி பே பண்ண ஸ்டூடெண்ட்டுக்கு கிடையாது, புதுசாக வந்து பே பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு தான் இந்த இரநூற்றி ஐம்பது ரூபாய் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா பே பண்ணணும். ஆல்ரெடி ரவுண்ட் ஒன் ரவுண்டு டூவில் நீங்கள் பே பண்ணியிருந்தீங்கன்னா ஜஸ்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் மட்டும் பண்ணினா போதும். முதல் மற்றும் இரண்டாம் கட்ட கலந்தாய்வில் கலந்து கொண்டு இடங்களை தேர்வு செய்து அக்கல்லூரியில் சேர்ந்த மாணவர்கள் வேறு அரசு மருத்துவக் கல்லூரி மற்றும் வேறு அரசு மருத்துவக் கல்லூரியில் உள்ள படிப்பை மாறுதல் செய்ய விரும்பினால் இக்கலந்தாய்விற்கு பதிவு செய்யலாம். அதாவது உங்களுக்கு ஃபஸ்ட்டு அண்ட் செகண்ட் ரவுண்டில் சீட் கிடச்சி மாற்றணும்னு நினச்சிங்கன்னா இந்த கலந்தாய்வில் நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணிக்கலாம். முதல் மற்றும் இரண்டாம் கட்ட கலந்தாய்வில் இட ஒதுக்கீடு கலந்தாய்வில் கலந்து கொண்டு இட ஒதுக்கீடு பெற்றால் முந்தைய இடத்தை உரிமை கோர முடியாது. இப்போ ஒரு சீட் அலாட் ஆயிடுச்சுன்னா ஃபர்ஸ்ட் ரவுண்டு செகண்ட் ரவுண்டில் கிடைச்ச சீட் வந்து உங்களுக்கு கேன்சல் ஆகிடும். முதல் மற்றும் இரண்டாம் கட்ட கலந்தாய்வில் கலந்து கொண்டு அரசு மருத்துவக் கல்லூரியில் இடம் கிடைக்காதவர்கள் மற்றும் கல கலந்தாய்வில் கலந்து கொள்ளாதவர்கள் நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னா பார்ட்டிசிபேட் பண்ணிக்கலாம். ஸோ இதில் காமனாக இன்ஸ்ட்ரக்ஷன் நிறைய கொடுத்துருக்காங்க, வேறு ஒன்றும் இல்லை. ஆல்ரெடி ரவுண்டு ஒன் ரவுண்டு டூவில் சீட் கிடச்சி அதை சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இங்கே பார்ட்டிசிபேட் பண்ணலாம். பட் ரவுண்டு த்ரீயில் ஒரு சீட் அலாட் ஆகிடுச்சுன்னா நீங்கள் ஆல்ரெடி ரவுண்டு ஒன்லேயோ டூலேயோ கிடைச்ச சீட்டுக்கு நீங்கள் என்ன செய்ய முடியாதுன்னா போக முடியாது அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது வரைக்கும் நான் கவுன்சிலிங்கே அட்டன் பண்ணலை அப்படிங்கிறவங்களும் அட்டன் பண்ணலாம். நான் அட்டன் பண்ணி இது வரைக்கும் எனக்கு சீட்டே அலாட் ஆகலை அப்படிங்கிறவங்களும் அட்டன் பண்ணலாம். இது வரைக்கும் கவுன்சிலிங் நடந்ததே எனக்கு தெரியாது, இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைமாக பார்ட்டிசிபேட் பண்ணுறேன் அப்படிங்கிறவங்களும் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். ஸோ இந்த ரேங்க் லிஸ்ட்டில் நேம் வந்து எல்லாருமே இந்த கவுன்சிலிங்கில் என்ன செய்யலாம் அப்படின்னா பார்ட்டிசிபேட் பண்ணலாம். So my dear students, round three counselling இருபத்தி நாலாம் தேதி நமக்கு தொடங்குது. கவுன்சிலிங் லிங்க் வந்தோன்னே நான் வாட்ஸ்அப் சேனலில் கவுன்சிலிங் லிங்க் கொடுக்குறேன், சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணிக்கோங்க. Thank you.